நக்கரை பத்து இதுக்கெல்லாம் மருந்து சம்பந்தமா கூடிய எனக்கு பார்த்து தான் இருக்கு.
அது எங்க யார்கிட்டயும் வாங்கி அவங்க மருமகன் தருவாவும்.
எவ்வளோ வாங்குற நீங்க?
ஒரு 1000 1500 காசு தந்தாங்கண்டா போய் வருவேன்.
தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம எப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு சித்தாண்டி நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள் சகோதரங்கள் பழமையாக சொல்கிறதா சிறப்பாக செய்யுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கம்மா நல்லா பாட்டு இருக்கிற குடும்பத்தை தான் சந்திக்க வந்திருக்கோம். நாங்கள் இப்போ சித்தாண்டி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். சித்தாண்டி ஒன்றும் அவரோட வீடுகளை பாருங்க. இது என்னக்கா மரமெல்லாம் வெட்டி போட்டிருக்கேன், என்ன விளக்கம்? இது எங்க இருந்த மரம்? இதுல இருந்த மரம் என்னக்கா? என்ன கொஞ்சம் காய்க்குதாக்கா என்னக்கா? ஆ ஆ ஆ ஆ. இந்த கரண்ட் எல்லாம் வந்து மகள் இருந்தா எடுத்துட்டு வரீங்க எனக்கா? ஆ சரியா. அந்த தண்ணி பை என்னக்கா விளக்கம்?
வாசல் செஞ்சு வைத்தையா.
ஒரு அடிச்சு காட்டுங்க பாப்போம்.
வாசல் செஞ்சு வைத்தையா. அந்த வாசலுக்கு 1500 காசு இல்லாம இருக்கையா.
வாசருக்கு
1500 காசு போட்டு வாங்க வழி இல்லாம இருக்கையா. 1500 காசு வேணும்.
சரியா. நித்திரையாள்?
முடிச்சு.
ஹலோ, ஆள் நித்திரையா? இல்லை இல்லை, விடுங்க விடுங்க விடுங்க. இதான் வீடு எனக்கு. இதெல்லாம் தான் எல்லாம் இது பண்றீங்க எனக்கா? இந்த சமையல் என்ன பண்றேன்? சமைக்கலையா?
ரொட்டி தானே ஐயா சுட்டு நாங்க.
ரொட்டியாக்கா சொல்றீங்க?
ரொட்டி தான் சுட்டேன். தண்ணி இல்லாம தானே அந்த உடுப்பெல்லாம் எங்களுக்கு.
தண்ணி பிரச்சனையால உடுப்புகள் கழுவுற சிரமம் என்ன? கொஞ்சம் விடுங்க, உள்ள பாப்போம் என்னன்னு. இந்த கல் தேடி வைக்க?
ஐயா மழை வந்தா வெள்ளம் பாறையா, அதுக்கு கல் எடுத்து வந்து பரவுறதுக்கு ஐயா. அதுக்கு வழி இந்த கல்லு இஞ்சால தேடி புறக்கி தானே ஐயா எடுத்து வந்து நாங்க கை வயில கிடந்து அதுக்கு கல்லு காண ஐயா பரவுறதுக்கு. இன்னும் ஐயா ரெண்டு வகை சீமெந்து வாங்கி போட்டுருக்கேன்.
சீமந்த் தான். சீமந்த் யார் வேண்டி இருந்தது?
சீமெந்து எங்களோட மருமகன் வேலைக்கு போனப்ப 10,000 ரூபாய் காசு எடுத்து வந்தவர். 5000 ரூபாய் அந்த ரெண்டு சீமெந்து பேக்கெட்.
மருமகன் சின்ன சின்ன உதவி செய்றாரு என்ன?
அவங்களுக்கு தான் ஐயா. இதுக்குள்ள அவங்க படுக்கிற, இதுக்குள்ள நாங்க படுக்கிறோம் ஐயா.
இதுக்குள்ள யாரு கூட மகளும்
மகளும் மருமகனும் அந்த அருகில பொடியனும் இதுக்குள்ள படுக்கிற, நாங்க இதுக்குள்ள படுக்கிறோம் ஐயா. அப்புறம் சாரியம் குடிச்சிட்டு வந்து என்ன சத்தம் போட்டா பக்கத்து வீட்டு போய் படுக்கிறோம் நாங்க.
அப்படியா? அப்படின்னு குழப்படியும் பண்ணு வரா?
சாரியம் தானே ஐயா, வேலை விட்டு கஷ்டம் போயில வந்தா உண்மையை நோக்கு கொஞ்சம் பாவிப்பாரு. பாவிட்டு ஏசினா அவ பக்கத்துல விட்டு போய் படுக்கிறது. விடியம் வரும். விடியம் வந்தா ஆதரிப்பாரு. என்னத்துக்கு போன நீங்க அப்படியா அப்படியான்னு.
அப்படியா?
ஓ, கதைப்பாரு. நான் சொன்னேன், சத்தம் போட்டு கிடக்கு நம்ம நாங்க என்று நாங்க சொல்லுவோம்.
சரி அக்கா, சரி அக்கா, அந்த பார்ப்போம். ஆ சரி, ஓகே, நன்றி.
உள்ள உதவி செஞ்சு அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் ஐயா. கோடி கோடி புண்ணியம்.
நான் உதவி செய்யலக்கா. இதில் பதிவை நான் போடக்குள்ள யாரும் பார்க்குற உறவுகள் முன் வந்தால் தான் நான் அந்த உதவிகளை நான் உங்களுக்கு கேட்டு தரலாம். மிச்சப்படி எல்லாம் அவன் செயல். சரிதானக்கா?
வருவார் ஐயா.
ஓமக்கா வணக்கம் அக்கா. வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
ஓம். அக்காவோட பேர் என்ன?
சிதம்பர பிள்ளை தவமணி ஐயா.
உங்களோட கணவர்?
அவர் செத்து 15 16 வருஷம் ஐயா.
அவர் பேர் என்ன?
கணசமுத்தி.
கணேசமூர்த்தி. அவர் என்னென்ன மோசமானவர்?
அவருக்கு விதைவாய்வு ஐயா. மேசம் வேலைக்கு தான் போறவர், கூலி வேலைக்கு. அவருக்கு விதைவாய்வு தெரியாம, வீடு தெரியாம விதைவாய்வு ஊசி ஒழும்பிட்டு ஐயா. அதனால கோச்சு தான் விழுந்து செத்தவர். ட்ரெயின்ல விழுந்து செத்தவர். அது பிறகு பாலச்சன் ஆஸ்பத்திரியை கொண்டு போய் தான் நான் வெடி எடுத்துட்டு வந்தேன்.
எவ்வளோ காலம் அக்கா மோசம் போய்?
அவர் இப்போ 16 வருஷம் ஐயா. அந்த கௌரி குட்டிக்கு 2 வயசு அவர் சாகக்குள்ள. இப்ப பிள்ளைக்கு 14 வயசு. எத்தனை வயசு பிள்ளைக்கு? 18 வயசு.
உங்களுக்கு எத்தனை பிள்ளை?
எனக்கு 3 பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும். அவருக்கும் எந்த மகனுக்கும் விதைவாய்வு ஐயா. அவரும் ஆப்ரேஷன் பண்ணி இப்ப நான் 4 தடவை ஆப்ரேஷன் பண்ணிருக்கேன் அவருக்கு. சாப்பாட்டுக்கு தானே எனக்கு வழி இல்லை, அதுதான் நான் அதான் பிச்சைக்கு வரேன்.
4 பிள்ளைகள், அவருக்கும் கொஞ்சம் வருத்தம் இருக்குது. மற்ற 3 பிள்ளைகள் என்ன செய்றாங்க?
கிட்னி 3 பிள்ளைகளும் வீட்டுல ஐயா இருக்கிறாங்க. அவங்க கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க ஐயா. ஒரு ஆள் விட்டு போட்டு போய்தான். அந்த பிள்ளைகளையும் நான் தான் பாக்குறேன். 2 பிள்ளைகளையும் நான் பிச்சைக்கு போய் தான் அந்த மக்களை வளர்க்குறேன் ஐயா.
விட்டு போன அவருக்கு எத்தனை பிள்ளைகள்?
அவருக்கு 2 பிள்ளைகள் ஐயா. என்ன 2 பிள்ளைகளும் ஐயா.
2. இவர் நேசரி போறாரா, ஸ்கூல் போறாரா?
முதலாம் ஆண்டு படிக்கிறாரு ஐயா. ஆனா டீச்சர் மாதிரி காசு கேட்கறதில்ல.
முதலாம் ஆண்டு போய். ஏன்?
இந்த பிள்ளைய பார்த்துட்டு தகப்பன் இல்லை, அம்மம்மா இப்படி போறவ பிச்சைக்கு, அதனால எல்லாம் சொல்லி பதிஞ்சபடி அவங்க காசு மட்டும் வாங்க மாட்டாங்க.
இப்போ நீங்க பிச்சை எடுக்கையா போறீங்க?
நான் பிச்சைக்கு தான் போறேன் நான் ஐயா. பிச்சைக்கு தான் போறேன்.
நீங்க எவ்வளோ போறீங்க?
நான் இப்போ ஒரு வருஷம் வச்சு போறேன் ஐயா. நான் வெளிநாட்டுக்கு போனேன் ஐயா. எனக்கு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யக்குள்ள புள்ளிகள் எல்லாம் எனக்கு கிடந்து கத்தி ஒரு வருஷத்தால வந்துட்டேன். பிறகு ஆஸ்பத்திரி வேலையில கிளினிக் வேலை செய்தேன். மட்டக்களப்பு ஆஸ்பத்திரியில கிளினிக் வேலை செய்ய மேல் மாடியால கேன்சர் ஓட்டு கிட்ட மேல் மாடியால கொண்டு உளுந்தேன் நான் சறுக்கி. அதனால எனக்கு கால் ஒன்று ஏலா ஐயா, ஏலா நெஞ்சி கடைக்கிற அந்த இது மாதிரி ஐயா, இருப்பு மயக்கம் பாரு. அதனால தான் இந்த அக்காவோட தான் நான் போறேன், பிச்சைக்கு போறேன்னா. இந்த 2 மக்களையும் வாங்கி இன்றைக்கும் ஐயா ஒன்றும் இல்லை. நான் அன்றைக்கு 3 நாள் போய் ஐயா, அன்றைக்கு கண்டத்துக்கு நான் இன்றைக்கும் போகல, முந்த நாத்து போகல. இன்றைக்கு ரொட்டி தான் சுட்டு சாப்பிட்டேன். நாங்க ரொட்டி சாப்பிட்டு இந்த இவ்வளவு தண்டை புள்ள தான் 500 ரூபா காசு தந்தது. போய் மீன் வாங்கி வந்து சோத்தாக்கி சாப்பிடுங்க. இந்த புள்ளிகளை பார்த்துட்டு அவ தான் தந்தவ 500 ரூபா காசு. அவ்வளவு கஷ்டம் ஐயா எனக்கு. எல்லாரும் என்னைய கழிக்கிறாங்க ஐயா. 3 பேரும் கழிச்சு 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 ரெண்டு புள்ளிகளும் நானும் தான் தண்ணி இருக்கிறேன். நான் சேச்சிக்கு தான் போறேன். சாப்பாட்டுக்கே வழி இல்லையா. நீங்க உதவி செய்யுங்க. தண்ணி கூட இல்லையா. உடுப்பு கழுவு தண்ணி இல்லை. பக்கத்து வீட்டை போய் தான் தண்ணி எடுக்கிறேன்னா இதுக்கு ஒரு வாசர் போடுறதுக்கே காசு இல்லையா எனக்கு. 1500 ரூபா வேணும் ஒரு வாசர் வாங்குறதுக்கு. பக்கத்தாக்கத்தான் எனக்கு பக்கத்து புள்ளிகள் வந்து எனக்கு 500 ரூபா காசு அந்த புள்ளா தந்து விட்டு போனேன். சமைச்சு புள்ளிகளுக்கு கொடுங்க. இந்த கல்லனை ஒன்றும் கொடுக்குற இல்லையா. அந்த கல்லனை ஆக மோசம். அவனுக்கு எல்லா இடமும் பொண்ணு தான்.
அதான் என்ன செய்யறேன்னு யோசனையா இருக்கு எனக்கு. ஏதான் ஒரு உதவி ஒன்று செய்யுங்க, அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் ஐயா. ரெண்டு மக்களை பார்த்துட்டு எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லையா. நேற்று இரவு ஒன்றும் சமைக்கல. சேச்சிக்கு போனாங்க. சேச்சிக்கு போய் வந்து தான் அப்புறம் ரொட்டி சுட்டு சாப்பிட்டோம். அப்புறம் அந்த புள்ள 500 ரூபா காசு வந்து மீனுக்கு போகணும்னு நினைப்பேன். மீனுக்கு போகக்குள்ள அவங்கள கூப்பிட்டு புள்ள சொன்னது இப்படி வந்திருக்கு ஐயா அவங்கன்னு தான் ஓடி வந்தேன்.
இப்போ நீங்க வந்து தர்மம் எடுத்து தான், நீங்க சொல்ற மாதிரி பிச்சை எடுத்து தான் இந்த பிள்ளைகளை உங்களை
ஓ, இந்த புள்ளையோட வளர்க்குறேன் நான் ஐயா. பிச்சைக்கு தான் ஐயா போறேன் நான். ஐயா போய் சொல்ல பிச்சைக்கு தான் போறேன். என் அக்காவோட போறேன் நான் பிச்சைக்கு. என் அக்காவோட போய் அக்கா நாங்க 3 பேர் சேர்ந்து வாங்குற அதை ஒருமைக்கு வச்சு ஒரு இடத்தை வச்சு புரிச்சு எடுக்கிறோம். நாங்க புரிச்சு எடுத்து 1000, 1200, 1500 வரும். வேற கூட வராது ஐயா. 20 தருவாங்க, 5 ரூபாயும் தருவாங்க, 10 ரூபாயும் தருவாங்க. சில இடத்தை ஏசி போட்டு தருவாங்க ஐயா எனக்கு காசு.
என்ன ஏசுறவங்க?
நீங்க ஏன் இப்படி திட்டி ஏசுவாங்க சில பேர்.
எப்படி ஏசுவாங்க உங்களுக்கு?
நீங்க என்னத்துக்கு திட்டி இப்போ வேலை என்ன செய்ய? நான் சொல்லுவேன், எனக்கு வேலை செய்யல, நான் டவுனில் கொண்டு விழுந்தேன், எனக்கு வேலை செய்யல, காலையில அது நெஞ்சடைக்கிறேன்னு சொல்லுவேன். அப்புறம் சொல்லுவாங்க, உங்க புள்ளிகளை வளர்த்துடு எப்படி என்றாலும் போய் என்று சொல்லுவாங்க.
பேசி போட்டு அவங்க ஒன்றும் தர மாட்டாங்க, வயசுல மட்டும்தான் போய்.
5 ரூபா காசு தருவாங்க. மற்றவங்களுக்கு 10 10 ரூபா 20 ரூபா கொடுப்பாங்க. இந்த ஏசுறாக்கள் 5 ரூபா காசு தருவாங்க. சில பேர் தருவாங்க, சில பேர் தர மாட்டாங்க. ஏசி போட்டு நாங்க வரோம். என்ன செய்யறேன்னு போட்டு வரோம். அது பிள்ளைகளுக்காண்டி தான் நான் போறேன். வேற குடி இல்லை, வரி இல்லை, ஒன்றும் இல்லை. நான் திண்டா சோறு குடிச்சா தேத்தண்ணி. இந்த நான் யோசனை எனக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லை. அவன் தாரியம் குடிச்சிட்டு வந்தா ஏசுவேன். ஏசினா அப்புறம் புள்ளிகளை தூக்கிட்டு போறான் ஐயா பக்கத்து வீட்டை படுக்கிறதுக்கு.
ஆறு சாராயம் குடிச்சிட்டு வந்தாரு சார்.
எங்களை மருமகன் சில விளாண்ட வைப்பாங்க, சில விளாண்ட வைக்க மாட்டாங்க ஐயா. எனக்கு அதுதான் பெரிய சீரழிவு. தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை எனக்கு. ஒருத்தரும் கவனிக்கிறதும் இல்லை. ரெண்டாக குடி அவங்க அக்கா தான் என்னை கூட்டிட்டு போற பிச்சைக்கு.
உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்?
எனக்கு 3 பொம்பளை புள்ள, 4 பொம்பளை சகோதரம், 2 ஆம்பளை சகோதரம். அவங்களும் என்னைய போல ஐயா கஷ்டம்தான். அக்கா தான் கூட்டிட்டு வர. அந்த சாரு வந்து ரெண்டு அக்கா தான். அப்புறம் என் நிலவரத்தை பார்த்து தான் அக்கா கூட்டிட்டு வர. அது சொல்லிச்சுது, என்ன செய்யற நீ வா, நான் உனக்கு நான் காசு வாங்கி நான் தரேன். அவருக்கு முளைக்கையில ஐயா கால் உடைஞ்ச 2 தரம் உடைஞ்சிருக்கு, 3 4 தரம் ஆபரேஷன் பண்ணிருக்கு இந்தாண்ட மகனுக்கு.
யாருக்கு? உங்களோட மகனா?
ஓ மக ஐயா, ஓ இவர் தான் ஒரு ஆம்பளை பிள்ளையா.
இவரா?
நான் இவர் தான் நான் கதைக்கிறேன் எல்லா இடம். இவருக்கும் கால் உடைஞ்ச ஐயா எல்லாம் கால் ஐயா அவரு டிரைவருக்கு தானே ஐயா.
என்ன நடந்தது? என்ன நடந்தது? ஓ
டிரைவில கல்லு சறுக்கி கொண்டு உளுந்து அப்படியே பிரண்டுது ஐயா.
ஐயோ,
அந்த கால் புக்கு போடுறதெல்லாம் இருக்கு. அதுவும் எந்த காசு கொடுத்து வாங்கலையா. ஆஸ்பத்திரியால சும்மா தந்தவங்க. அந்த நிலவரத்தை பார்த்துட்டு மட்டக்களப்பு ஆஸ்பத்திரியால சும்மா தந்தவங்க அந்த காலுக்கு போடுறது. அவருக்கும் இந்த கிளிங்கல்ல கொண்டு ஒரு தடவை ஐயா யாழ்ப்பாணத்துல கொண்டு ஒரு தரம் ஆபரேஷன் பண்ணி எடுத்து, பிறகு டவுனில் போய் 2 தரம் எடுத்து, பிறகு இந்த என்ன இடம் அந்த அக்கறை 10 ஒரு தரம் எடுத்து ஐயா. இதோட 4 தரம் எடுத்து அவருக்கு இப்படித்தானே ஐயா. நான் உழைச்சி வந்தா தான் சாப்பாடு கொடுக்குறேன்.
இப்போ நீங்க சொன்ன சாப்பாடு சரி, இப்போ போக்குவரத்துக்கெல்லாம் இப்போ எவ்வளவு தூரம் போறதுக்கு பயணிக்கிறீங்க, அதுக்கெல்லாம் யார் காசு தர்றது?
அது பஸ்ஸு காசு நான் ஆல்ரெடி வாங்கி தருவேன். 100 ரூபா தானே ஐயா டவுனுக்கு.
டவுனுக்கு 100 ரூபா. சரி, இந்த அக்கறை பத்து இதுக்கெல்லாம் மருந்து சம்பந்தமா கூடிய எனக்கு பார்த்து தானே இருக்கு.
ஓ, அது எங்க ஆர்டிஎம் வாங்கி அவங்க மருமகன் தருவாவும்.
எவ்வளோ வாங்குற நீங்க?
ஒரு 1000 1500 காசு தந்தாங்கண்டா போய் வருவேன்.
இல்லை 1000 1500 அக்கரைப்பத்துக்கு போயிட்டு வர காணும். இப்போ யாழ்ப்பாணம் பண்றீங்க
யாழ்ப்பாணம்ல ஒரு புத்தளத்துல வேலைக்கு நின்று ஐயா. புத்தளத்துல பலனுக்கு நின்று கடத்தொழிக்கு நின்று அதனால்தான் இது ஐயா.
கடத்தொழில்.
அவர் ரெண்டாண்டு இப்ப போறலையா, நான் உர்றலையா.
இப்போ போடலையா?
4 பேரும் ஆப்ரேஷன் பண்ணிருக்கேன் ஐயா. அந்த கிட்னி பிரச்சனையால கல் இருந்து.
என்ன வயசு அவருக்கு?
அவனுக்கு எத்தனை வயசு? 26 வயசு ஐயா.
26.
ஓ,
அந்த பொடியனையும் இந்த பிள்ளையையும் மகளையும் அது கடைசியா பொடியன்
அது பொட்டை.
இவர் பொடியன் எத்தனாவது?
இவர் தான் மூத்த, இவர் தான் மூத்தாள்.
இவர் மூத்தவர், இவர் மூன்றாவதா?
இவ மூன்றாவது, நாலாவது மாமி வாங்க.
ரைட். இப்ப நீங்க மூத்தவரையும் மூன்றாவது பொம்பளை பிள்ளையும் அந்த 2 பேர பிள்ளையும் நீங்க பொறுப்படுத்துறீங்க கிட்டத்தட்ட.
நான் தான் ஐயா பொறுப்படுத்திக்கிறேன். நான் தான் பொறுப்படுத்த மக்களை நான் தான் சோறு கொடுக்குறேன்.
சாப்பாடு வந்து வருமானம் கூட வருமானம் வந்து கியூஆரை தவிர இந்த
எனக்கு கீவாரம் இல்லப்பா, கீவாரம் இல்ல. கீவாரம் குடி பாஞ்சா கீவாரம் குடி எனக்கு தெரியல. இவக்கு 4300 ரூபா காசு, அவக்கு 250 ரூபா.
150 ரூபா.
கடைசியா இப்ப கியூஆர் எடுத்த நீங்க
நான் இந்த போன 15ஆம் தேதி எடுத்தேன்.
போன 15ஆம் தேதி எடுத்த நீங்களா?
ஓ ஓ குமுதினி.
அவங்களோட பேர் என்ன? குமுதினி. உங்களோட கணவர் பேர் என்ன?
சுலட்சன்.
சுலக்ஷன்.
ஓ
அவர் என்ன காரணத்துக்கு அம்மா விட்டுட்டு போனாருன்னு சொன்னீங்க?
அவர் எல்லா இடத்துல அவருக்கு பொண்ணு தான். அவர் தானாக போயிட்டு இப்போ பிள்ளைகளுக்கு அவ தான் பார்க்குறவ. ஓடு குழஞ்சாமாங்கிறண்டா அவ தான் உடுப்பு வாங்குறாண்டா அவ தான் சாப்பாடு பண்ணா அம்மா தான் வந்து பார்க்குறது ஒன்று செய்யாது.
நீங்க அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கலையா? போலீஸுக்கு போகலையா?
போலீஸ்ல கொடுத்துருக்கு,
போலீஸில் கொடுத்து நான் தேடி பிடிக்கல வந்துட்டு வந்து சொல்றாங்க.
கடையநாத்து போலீஸ்லயும் கொடுத்திருக்கேன் ஐயா, சந்தோலி போலீஸ்லயும்
கரடி
இப்ப அவர் எங்க இருக்காரு?
கொடுத்திருக்கேன்.
அவர் எங்க கண்டு தெரியாது.
இப்ப இங்க இருந்து போய் எவ்வளவு ஆகும்? உங்களை விட்டு போய் எவ்வளவு ஆகணும்?
ஒரு வருஷமா போயிட்டு.
ஒரு வருஷம். ஒரு வருஷத்துக்கும் நல்ல நாள் பெரு நாளையில கூட எட்டி பார்த்தேன் இல்லையா?
ஓ ஒரு இல்ல இல்ல
ஒன்றும் இல்லையா. நான் தானே உடுப்படுத்தி கொடுக்குறேன் நான் மகனுக்கு.
உடுப்புமா அவ தான் ஓடுக்கலாம் இல்ல அவ தான்
போற இடத்துல உடுப்பு தருவாங்க, அதுல கொண்டு போடுறா. இதெல்லாம் ஆக்க தந்த உடுப்புகள்.
இதெல்லாம்
இதாண்டான உதவி உண்டு, நீங்க செய்யணும் ஐயா.
உங்களுக்கு கியூஆர்ல அவருக்கு மட்டும் கியூஆருக்கு 3500 காசு விடுபட்டது கடைசியில.
அவக்கு மட்டும்தான்
அரிசி
இல்லையா.
4150 ரூபா.
4250 ரூபா கடைசியில
ஓ
4150 ரூபா
கொடுத்தோம்.
200.
கடைசியா எடுத்தீங்க. எப்ப எடுத்த நீங்க?
ஓ இந்த போன 15ஆம் தேதி எடுத்தேன் நான்.
போன 15ஆம் தேதினா இன்றைக்கு 20ஆம் தேதி, 5 நாள்.
ஓ ஐயா.
அப்ப என்ன நீங்க அந்த காசு?
அவருக்கு ஓடிக்குளோன் பவுடர் பெட்டி சோப்பெல்லாம் வாங்கினையா.
சாமான் சோப்பு.
அதுல 10 கிலோ அரிசி எடுத்து போட்டுக்கிறாவு.
ஓ
10 கிலோ அரிசி.
10 கிலோ அரிசி மாவு 2 கிலோ வாங்கி போட்டிருக்கு.
ஓ 10 கிலோ அரிசி 1 கிலோ சோறு.
அப்ப சமையல் சாப்பாடெல்லாம் இப்ப எங்க எங்க சமைக்கிற நீங்க? என்ன உலகம் எல்லாத்துக்கும் சமைச்சு எடுக்கிற நீங்கள்?
முன்ன இருக்கிற தனியா சமைக்கிறோம். ஓ, எல்லாரும் விட தான் சமைக்கிறோம்.
எல்லாம்
சமைச்சு விடத்தையே சாப்பிடுது.
இப்ப மத்தியானம் என்ன சமைச்சீங்க, என்ன சாப்பிட்டீங்க?
அது
ரொட்டி சுட்டுனாங்க.
மத்தியானம் ரொட்டியா?
ஓ
கொஞ்சாருங்க மாவு பிரட்டினா கையளவு தண்ணி இல்லையா முதலாவது.
ஏன் தண்ணிக்கு என்ன விளக்கம்?
இது வாசம் செஞ்சு வைத்த 1500 காசு இல்லாம இருக்கியா அதுக்கு வாசம் போடுறதுக்கு.
வாசல் செஞ்சு
அப்ப உங்களோட கணவர் வந்து இத்தனை நாளைக்கு வந்ததும் இல்லை, பார்த்ததும் இல்லை.
இந்த வந்தது பார்த்து ஒரு காசும் தான்.
நீங்க போலீஸ் ரிப்போர்ட் பண்ணி போலீஸ்ல இருந்து தேடி கொண்டு இருக்கிறாங்க, ஆளை தேடி
ஓ
ஓ, பெருசாக
கொண்டு இருக்கிறாங்க.
தேடி கொண்டு
தேடுறாங்க.
அவர் இப்ப எங்க இருப்பாருன்றும் உங்களுக்கு அதில் விளக்கம் தெரியாது.
அவன் இழுக்கலானே இருக்கிறான், இழுக்கெல்லாம் கிடக்குறான். அவங்களுக்கு இரவையில போனா தான் பிடிக்கலாம்ன்றது போக யானையா யானையை நாடி போகல, அதான் இரவையில பிடிக்கிறது.
எங்க ஹரடியில இருக்கு, இந்த ஹரடினத்துல இருக்கு.
அந்த இழுப்பி அடிச்சு என்ன இழுக்கு.
இழுப்படி இழுக்கு.
ஓ, யானையா இல்லாட்டி இரவையில பிடிச்சி தருவாங்களா?
ஆ ஆ ஆ ஆ.
யானையா இரவையில போக இல்லாதாமன்றாங்க. அவங்களாலேயே எல்லாமே இருக்கு.
இவர் பள்ளிக்கூடம் ஒழுங்கா போறாரு தானே?
ஓமையா அவன் ஒழுங்கா போறான் ஐயா.
பள்ளிக்கூடம்.
இந்த மகன் ஒழுங்கா போறான்.
ஓ பள்ளிக்கூடம் ஒழுங்கா போறாரு தானே?
ஓ பள்ளிக்கூடம் போகிறோம்.
இப்போ கடை வெள்ளிக்கிழமை எல்லாம் போனவரா?
ஓ வெள்ளிக்கிழமை போனவர் இந்த ஃபுல்லாக போனவர் நான் இந்த
இப்போ 5 நாளும் ஸ்கூல் போறவரா?
ஓ 5 நாளும் போகிறேன்.
யார் கூட்டி கொண்டு போறா, யார் கூட்டி கொண்டு வாரு?
எங்கள் அக்கா கூட்டி கொண்டு போகிறேன், கூட்டிட்டு வர.
பள்ளிக்கூடம் எவ்வளோ தூரம் இங்கே இருந்து?
இங்கே இந்த ரயில்வேக்கு பக்கத்தில் இருக்கேன். ஓ பக்கத்தில்.
பக்கத்தில் தானே? அப்போ பிரச்சனை இல்லையா?
ஓ ரயில்வேக்கு நான் ரயில்வேக்கு கடந்து கொஞ்சம் தூரம் கொஞ்சம் நடந்து தான் போவோம்.
இந்த பிள்ளையிற விளக்கம் என்ன? எப்படி இந்த சாப்பாடு என்ன விளக்கம்?
சாப்பாடுலாம் கூட அம்மா பார்க்குற சாப்பாடுல பால் மட்டும் மாதிரி குடிப்பார். சோறு இந்த தாய்ப்பால் தான் குடிப்பார்.
என்ன பால்? நான் இந்த பெட்டி பால்கள் சில இடங்களை கொடுக்குறவங்க தானே என்ன? இந்த பெட்டி பால்கள் இந்த இதுகள் அதை தான் பார்த்தேன். தாய்ப்பால் மட்டும்தானே.
இப்போ இந்த ரெண்டு இந்த நாளையோட ரெண்டு இந்த இல்லை இந்த நாளே ஸ்கூலுக்கு தான் போகிறாரு.
சரி, ஓகே. அப்போ அவர் இந்த நாளும் ஸ்கூல் போகிறாரு, அதில் ஒன்றும் இல்லை. அவருக்கு இந்த ஸ்கூல் பேக்குகள் எல்லாம் இருக்கா? குட்டி சாமான் பேக் எல்லாம்
கொப்பி சாம்பு கொண்டு இல்லை, கொப்பி டீச்சர் மாதிரி தான் கொடுக்குறவங்க. கொப்பி சாமான் இல்லை, புத்தகம் கொடுப்பாங்க டீச்சர் மாதிரி. சிலர் இருந்து போட்டு கொடுப்பாங்க கொப்பி சாமான், இல்லாட்டி இல்லை. பேக் ஒரு இது கிழிஞ்ச பேக்கில் அவரு கொப்பி சாமான் கூட அது பக்கத்தில் வாங்கி தாங்க கொடுக்குறாங்க. இல்லாட்டி 10 ரூபாய்க்குள்ள எடுத்துப்பாரு கொப்பி.
ஷூ எல்லாம் வச்சிருக்கிறாரா?
ஷூ சாமான் ஒன்றும் இல்லை, இல்லை வெறும் சப்பாத்தோட போறாரு.
ஷூ ஒன்றும் இல்லை, வெறும் இந்த பாட்டா போட்டு தான் போடுறாரு.
ஓ ஓ ஓ இந்த இதை மாதிரி சப்பாத்தோட போறாரு.
பாட்டா.
ஓ
அவர் தொடர்ச்சியாக பள்ளிக்கூடம் போறார், அதில் ஒன்றும் இல்லை.
ஓ இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, தொடர்ச்சியாக போறாரு.
சரி, அந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்து போடுறோம், சரியா? பார்க்குற உறவுகள் யாராவது உதவுறதுக்கு முன் சொன்னால் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம் இல்லை? சரிதானே? இல்லை?